பத்தி கேட்க வந்தேன், மகனை பத்தி பார்க்க வந்தேன், மகனை பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கேன். அவங்களுடைய உத்தரவு, அவங்களுடைய கணக்கு வந்திருக்குது. என்ன ஊரு, என்ன தேசம், எங்கிருந்து ஆயா வந்திருக்கிற?
ஏனாமிலேருந்து வந்திருக்கேன்.
மகன் வந்திருக்கிறானா?
அம்மா பேசக்கூடாதும்மா.
மகன் வரலம்மா.
கொஞ்சம் சத்தம் இல்லாம எட்ட தூர போங்க. மொத்தம் உங்களுக்கு வாக்கு படிக்கணும்.
இங்க வந்துருமா.
எட்ட தூர போங்க,
ஆ பைய எடுத்துட்டு நீ வெளியே வந்துருமா, உள்ளார போம்மா.
சத்தம் போடாதீங்க, தயவுசெய்து தூர வாங்க. ஒரு மரணம் ஆயிருக்குது. யாருடைய மரணம் ஆயிருக்குது? துள்ள துள்ள துடிக்க துடிக்க மரணமானது யாருடைய மரணம் ஆயிருக்குது?
மா பைய எடுத்துட்டு வாமா, வெளியே வாமா.
வாழ வேண்டிய
நீங்க
ஏம்மா எத்தனை தரம் கூப்பிட்றேன், ஏம்மா இங்கே சாமி சொல்கிறதா என்னம்மா?
வாழ வேண்டிய வயசுல, வாழ வேண்டிய பொழப்புல, வாழ வேண்டிய நாள்ல துள்ள துள்ள துடிக்க துடிக்க மரணமானது யாருக்கு?
சத்தமா பேசுங்கம்மா.
அம்மா பாடம் படிக்கிறேன் கேளுடி அம்மா. ஆன போல உருவமடி, அழகு போல குழந்த மனசடி, எந்த பாவமும் அறியாத வண்டி, எதுக்குமே கை தொட்டு பாவத்தை செய்யலடி.
ஆமா இல்ல சொல்லுங்கம்மா.
துள்ள துடிக்க துன்பத்துல நிறுத்தி அவனை இன்னைக்கு உயிர் போனதே பெரும்பாடடி அம்மா.
சத்தமா பேசுங்க.
மனசால நொந்துட்ட, மாளிகைனால நொந்துட்ட. இன்னைக்கு கணவன் இல்லாத குறை ஒண்ணுதான் உன் பட்டியில நடக்குதடி. உன்னை ஒரு ராணி போல வச்சிருந்தான், அடுத்தவங்க முன்னாடி பேச சொல்லி விட மாட்டான். பெருமையான வாழ்க்கை தான் வாழ்ந்து வந்த. என்னைக்கு அவன் மரணமானானோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே உன்னை சாப்பிட்டியான்னு கேட்க கூட ஆள் அல்ல. நீ மகனை கரை சேர்த்துன்னு பாக்குற, மகன் உன் பேச்ச கேட்கல, மகன் சொல் புத்தி இல்ல, மகனுக்கு சொந்த புத்தி இல்ல. ஊர் விட்டு போறேன், நாடு விட்டு போறேன், யாருமே வேணான்னு குழப்பத்துல வாழுறான். நிம்மதியா வாழல. அவன் வாழ்க்கையே போராட்டம். உழைச்சு ஓடாயி அவனுக்குன்னு ஒரு பணம் எடுத்து வைக்கல. இன்னைக்கு அவனுக்கு கை தூக்கி விட யாரும் இல்லடி. அவனை நானாச்சும் உனக்கு நல்லது பண்றேன்னு சொல்ல ஆள் இல்லடி. உன் கணவன் இருக்கும் போது உன் சொந்த பந்தத்துக்கு அவ்வளோ ஊழியம் பண்ணுனா, ஆனா இன்னைக்கு உன் மகனை பாத்துக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லாயா. இன்னைக்கு ரெண்டு பேரு மட்டுமே அனாதி போல நின்னு கண்ணீர் வடிக்கிறீங்க. காரியம் முடிஞ்சோன்னு காலா வாரிக்கிட்டு உங்களை கண்டுக்காம இருக்கிறாங்க அடியே. எங்க என்ன செய்வோம், ஏது செய்வோம், நல்லா கேட்டுக்காயா. உன் கணவனுடைய குணம், உன் கணவனுடைய புத்தி அத்தனையும் உன் மகன்கிட்ட இருக்குது. ஒருத்தங்க வீட்டுல போய் சாப்பிட மாட்டான், ஒருத்தங்க நாயத்துக்கு போக மாட்டான், ஒருத்தங்க பேச்ச பேச மாட்டான், தேவையில்லாத இடத்துக்கு போய் நிக்க மாட்டான். நல்ல குணத்துக்காரன், நல்ல குணத்துக்காரன், நல்ல மனத்துக்காரன். அவனுக்கு நல்லதான் நடக்கும், அவனுக்கு நல்லதான் நடக்கும். கொஞ்சம் மந்தரம் தந்தரம் மாந்திரீகம் இருந்துச்சடி. உன் கணவன் சத்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் கழிஞ்சு போச்சு. இன்னைக்கு வாழ்க்கையே ஜெயிலு போல எண்ணி வாழ்ற வாழ்க்கை தான். உன் மகன் வாழுறான், விடுதலை கிடைக்குமாயா?
வெளிச்சம் கிடைக்குமாயா? நீங்க பொறுத்து இருக்கணும், அவசரப்பட வேணாம். எண்ணி ஒரு வருஷத்துக்குள்ள நான் நினைச்ச காரியத்தை முடிச்சு வெள்ளை குதிரை ஏறி காவலா வருவான், நான் காப்பாத்தி கொடுப்பேன்.
வாய் திறந்து பேசுமா.
அவன் உயிருட்ட நேரமும் சரியில்லடி அம்மா. உயிர் விட்ட நேரமும் உன் கணவன் உயிர் விட்ட நேரமும் இன்னைக்கு சரியில்லாத நேரம் அடியம்மா. கோளாறுல இருக்குது. வீட்டுல விளக்கேத்தணும், ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும், ஒரு சொம்பு தண்ணி வைக்கணும். பேருட்டு தான் கூப்பிடுவான், வாடி போடின்னு கூட கூப்பிட மாட்டான். அம்மாங்கிற வார்த்தை தவறாது. பெத்த தாயை கூட அம்மான்னு கூப்பிட மாட்டான். ஆனா தாலி கட்டின பொண்டாட்டி இன்னும் அம்மான்னு கூப்பிடும். அதே மாமனுக்கு பித்தும் பேயுமா, அப்பா இல்லையே நம்மளை காப்பாத்த ஆள் இல்லைன்னு கலங்கி போயிருக்கிறான் நிக்கிறான்டி அம்மா. அதனால சொத்து பணம் காசு வழக்கு பாதியில நிக்கிறாயா.
ஆமாங்கம்மா.
கூடிய சீக்கிரமே முடிச்சு கொடுக்குறேன். நல்ல நேரம் பிறக்க போது. இந்த சித்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பட்டிக்கு வெளிச்சம் கிடைக்காயா, பொறுத்து இருக்கணும்.
சரிம்மா. சரிங்க சரிங்கம்மா.
சரியா? வேற என்ன வேணும் கேளு, பதில் சொல்றேன்.
அதுதாம்மா எனக்கு பையனுக்கு வாழ்க்கை தாம்மா, வேறு ஒன்றும் இல்லைம்மா.
இந்த சித்திரம் முடியணும்.
சரிங்கம்மா.
சித்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கோட்டைக்கு வெளிச்சம் தரேன், பண்ணையத்துக்கு வெளிச்சம் தரேன், மகனுக்கு தேடி வரும் வரேன்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
நீ ஒன்றும் கவலைப்படாத.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
வீட்டுல ஒரு சொம்பு தண்ணி விளக்கு மட்டும் அணையக்கூடாது சாயந்தரத்துல.
சரிங்கம்மா.
அதை வச்சு கும்பிட்டுக்கிட்டே வா.
சரிங்கம்மா.
அவன் தெய்வ நிலைக்கு போயிடுவான்.
சரிங்கம்மா.
கெட்டது நடந்த வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும், அது மகனுக்கு தான் நடக்கும்.
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
கூடிய சீக்கிரம் நடக்கும்.
சரிங்கம்மா.
பட்டிக்கு வெள்ளாமைக்கு இப்ப நான் வழி வெட்டி தரேன். அப்படி மகனுக்கு நல்ல இடத்துல திருமணம் பண்ணி நல்ல இடத்துல மாலை முடிஞ்சு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா அந்த காளிக்கு என்ன செய்யற?
சரிங்கம்மா. நீங்கள் என்ன கேட்டாலும் தரேம்மா. என்னால் முடிஞ்சது என்ன முடி செய்யணுமோ செய்கிறேம்மா.
எனக்கு எதுவும் செய்ய வேணாம்.
சரிங்கம்மா.
ஏன் பாரு, ரெண்டு ஒரு கோயில் கட்டி ஊரறிய உலகறிய கும்பாபிஷேகம் பண்ணினேன்.
சரிங்கம்மா.
ரெண்டாவது கோயில் mathurakaliyamman கோயில் கட்ட போறேன்.
சரிங்கம்மா.
பாதியில நிக்கிது அங்க பாரு எப்படி பாதியில நிக்குதுன்னு.
சரிங்கம்மா.
அதை பூர்த்தி பண்ண போறேன். அதுக்கு உன்னால முடிஞ்ச உதவி செஞ்சு கொடு.
சரிங்கம்மா. செஞ்சு தரேம்மா. செஞ்சு சத்தியமாக செஞ்சு தரேம்மா.
சத்தியம். பங்குனி சித்திரம் முடிஞ்ச உடனே நல்ல செய்தி உன் பட்டிக்கு இந்த காளி தேடி கொண்டு வந்துறேன்.
ஆ சரிங்கம்மா.
இது சத்தி வாக்கு.
சரிங்கம்மா. சரிங்க.
சொன்ன வாக்கு இந்த காளி தவற மாட்டேன்.
சரிங்கம்மா.
தேடி வரன் வரும், தேடி மாலை முடிச்சு தரேன்.
சரிங்கம்மா.
மகன் பேரு
அந்தோணி டோமினிக்மா. ஜாதகம்லாம் இருக்குமா, கொண்டாந்துருக்கேன்.
இதை விளக்கே தாயா.
சரிங்கம்மா.
இது வீட்டு வாசல்ல கட்டு.
ஆ சரிங்கம்மா.
குடி சீக்கிரம் முடிவு தெரியும்.